எல்லோருக்கும் மாலை வணக்கம். இவ்வாறான ஒரு புதிய விடயத்தை, அதாவது சிறுதானியம் எனப்படுகின்ற ஒரு புதிய கன்செப்டை இந்த இடத்தில் பார்ப்பதற்காக இவ்வளவு பெரிய கூட்டம் வந்திருப்பது உண்மையிலேயே ஆணிவேர் உற்பத்தியாளருக்கு ஒரு பெரிய வெற்றி. சிறுதானியம் என்றால் என்ன என்று கேட்கின்ற இந்த காலத்திலே இவ்வாறான ஒரு கூட்டத்தை கூட்ட முடிந்தது உண்மையிலே ஒரு வெற்றி தான். சிறுதானியமும் இயற்கை விவசாயமும் இது தொடர்பாக பேச வேண்டும் என்று சொன்னார்கள். உண்மையிலேயே விவசாயத்தை இயற்கை விவசாயம், செயற்கை விவசாயம் என்று சொல்கின்ற அளவுக்கு விவசாயம் செயற்கையாகிவிட்டது. விவசாயம் என்றாலே அது இயற்கையானதுதான். நாம் எதையும் விளைவிப்பதில்லை, மழை பொழிகிறது, பூமி விளைகிறது என்றுதான் நாம் படித்திருக்கின்றோம். ஆனால் இப்போது விவசாயிகள் உர உரம் செய்கின்ற கம்பெனிகள், மருந்து செய்கின்ற கம்பெனிகள் விவசாயத்தை விவசாயிகளிடமிருந்து தூரமாக்கி இயற்கை விவசாயம் என்பது பேசப்பட வேண்டிய ஒரு கருப்பொருளாக வந்து சேர்ந்திருக்கின்றது. அதாவது அந்த அளவுக்கு நாம் விவசாயத்திலிருந்து தூரமாகிவிட்டோம். ஆகவே இதே விவசாயம் இதோ இப்போது நாங்கள் செய்து கொண்டிருக்கின்ற நஞ்சுள்ள கெமிக்கல் விவசாயம் தொடருமானால் இன்னும் அறுபது வருடங்களில் உலகில் உள்ள விவசாயம் செய்யக்கூடிய நிலங்கள் முழுதும் தரிசு நிலங்களாக மாறிவிடும். ஆகவே இப்போது நாங்கள் இயற்கை விவசாயத்துக்கு திரும்ப வேண்டிய ஒரு கட்டாயமான சூழ்நிலையில் இருக்கிறோம். பொதுவாகவே நன்றாக படிக்காவிட்டால் ஒன்றில் மாடு மேய்க்க வேண்டும் அல்லது மண்வெட்டியை தூக்கி கொண்டு வயலுக்கு செல்ல வேண்டும் என்று சிறு வயதிலேயே விவசாயத்தையும் கால்நடை வளர்ப்பையும் உள்ளங்களில் தூரமாக்கிவிட்டார்கள். நன்றாக படிக்காவிட்டால் விவசாயம் செய்ய வேண்டும். ஒரு மனிதனுக்கு அடிப்படையில் தேவையான உணவை உற்பத்தி செய்கின்றவரும் படிக்காதவராக இருக்க வேண்டும் என்ற நிலைப்பாடு இப்போது வந்துவிட்டது. எமதுக்கு அடிப்படையில் தேவையான ஒரு உணவை உற்பத்தி செய்பவர் தான் உண்மையில் படித்தவராக இருக்க வேண்டும். அறிவுடையவர், இது சம்பந்தமாக தெரிந்தவர்கள், இவர்கள் தானே உணவு உற்பத்தியில் முக்கியமாக நஞ்சற்ற உணவை மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற அறிவை கொடுக்க வேண்டும். அது மாறி இப்போது விவசாயம் செய்கின்றவர்கள் படிக்காதவர்கள், தொழில் செய்ய தெரியாதவர்கள், விவசாயம் செய்ய வேண்டும், விவசாயி என்றாலே ஒரு இழிவான நிலைமைக்கு போய்விட்டது. இதனை மாற்ற வேண்டும் என்றால் யாராவது படித்தவர்களுக்குள்ளே வர வேண்டும். ஒரு சமூகம் இதற்காக முன் வர வேண்டும். பூனைக்கு யார் மணி கட்டுவது? யாராவது ஒருத்தர் வந்துதானே ஆக வேண்டும். ஆகவே இப்போது நீங்கள் இந்த ஆணிவேர் ஆணிவேர் நிறுவனத்தை நடத்துகின்ற சுஜி, விஜி போன்றவர்களை பார்த்தீர்களானால் ஒருவர் சாஃப்ட்வேர் இன்ஜினியர், மற்றொருவர் இதிலே ஓப்பன் யூனிவர்சிட்டியிலே கற்பிக்கின்ற ஒரு லெக்சர். இவ்வாறான ஒரு சமூகம் இந்த உணவு பழக்க வழக்கத்தை இந்த சமுதாயத்துக்கு மாற்ற முன்வராவிட்டால், இந்த அளவு கவர்ச்சியாக இதனை கொடுக்காவிட்டால் இது மக்களிடையே போய் ஒருபோதும் சேரப்போவதில்லை. ஆகவே இதற்காக நாங்கள் முழு முயற்சியை எடுக்க வேண்டும். இன்னும் படித்த சமூகம், அதாவது இதை நாங்கள் இப்போது கொண்டு வருவது, படித்தவர்கள் விவசாயம் செய்வது கேவலமான ஒரு விடயம் அல்ல. மம்பட்டியை தோளில் போட்டுக் கொண்டுதான் வர வேண்டும் என்றில்லை. இப்போது விவசாயம் பல நவீன வழிமுறைகளை கொண்டு வந்துள்ளது. அதாவது அமெரிக்கா போன்ற நாடுகளிலே லோராபாம் என்பதிலே ஒரு பெண் தானாக அறுநூறு ஏக்கர் விவசாயம் செய்யக்கூடிய சூழல் வந்துவிட்டது. ஆகவே இப்போது நாமும் அதற்கு மாற்றம் அடைந்து விவசாயத்தை ஒரு கண்ணியமான கௌரவமான ஒரு தொழிலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதற்கு தடையாக இருப்பது செயற்கை விவசாயம். உதாரணமாக இன்று இருநூத்தி எண்பது ரூபாய்க்கு யூரியா வாங்குகின்ற ஒருவரால் எண்பது ரூபாய்க்கு மிளகாயை விற்பனை செய்ய முடியாது. ஆகவே இயற்கை முறையிலே செலவில்லாத ஒரு விவசாயத்தை எவ்வாறு காடுகள் இயற்கையில் விவசாயம் செய்கின்றதோ, யாருமே போய் அங்கே உழவுவதும் இல்லை, மருந்தடிப்பதும் இல்லை, பசலை போடுவதும் இல்லை. ஆகவே இவ்வாறான ஒரு மாடலை நாம் எமது விவசாயத்துக்குள் கொண்டு வந்தால் அது அந்த விவசாயம் நிச்சயமாக வெல்லும். அதற்கு ஏற்கனவே உலகத்திலே பல சான்றுகள் உள்ளன. கொரியாவிலே, இந்தியாவிலே நம்மாழ்வார் போன்றோர் இதனை மிகவும் ஒரு ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஸ்டோரியாக கொண்டு செல்கின்றனர். இதனை இலங்கைக்கு கொண்டு வருவதில் பல சவால்கள் இருக்கின்றன. இதற்கு முக்கியமாக படித்தவர்களுடைய உதவி தேவை. இதில் பொருளாதார ரீதியான ஒரு முக்கியமான ஒரு நன்மை உண்டு. அதாவது செயற்கையிலே நஞ்சுள்ள விவசாயத்துக்கு செய்ய வேண்டிய முக்கியமான இடுபொருட்கள் பல டொலர்களை கொடுத்து அந்நிய செலாவணிகளை வெளிநாட்டுக்கு அனுப்பி அந்த அதிலே வருகின்ற பொருட்களை தான் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், செயற்கை விவசாயத்திலே பாவிக்க வேண்டும். ஆனால் இயற்கை விவசாயத்தை பொறுத்த வரைக்குமே நாங்கள் பாவிக்கின்ற அத்தனை இடுபொருள்களுமே எமது மாடுகளிலிருந்து, சூழலில் உள்ள புல் பூண்டுகளிலிருந்து, கரைசல்கள், இலைகுலைகளில் எடுக்கின்ற கரைசலை கொண்டு நாம் முழுமையான இயற்கை விவசாயத்தை வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தலாம். நான் இந்த இயற்கை விவசாயத்தை இன்ஜினியரிங் ஃபீல்டிலிருந்து விவசாயத்துக்கு மாறும்போது இது முற்றிலும் ஒரு மாற்றமான ஃபீல்டு என்பதால் நான் ஒரு சிலரை சந்திக்க சென்றேன், ஃபார்மர்ஸை. அந்த நேரம் நான் ஒரு இருபது மிளகாய் கன்றுகளை வெற்றிகரமாக ஆர்கானிக்கிலே செய்திருந்தேன். அப்போது ஒரு விவசாயியை சந்தித்து, இப்படி ஆர்கானிக்கிலே இது நன்றாக வருகிறது தானே, அப்படியா ஏன் நாம் இதனை பெரிய அளவில் முயற்சி செய்யக்கூடாது என்று கேட்டபோது, தம்பி இருபது கன்றுகளுக்கு சரி வரும், ரெண்டாயிரம் கன்றுகளுக்கு சரி வராதுன்னு சொன்னார்.
ஆனால் உண்மையிலேயே அதிலிருந்து ஒரு நாலு மாதத்தில் இன்று நான் மூவாயிரம் கன்றுகளை இயற்கையிலே வெட்டி கண்டு இன்று ஆயிரத்தி இருநூறு ரூபாய் இருந்த மிளகாயை எண்பது ரூபாய்க்கு சந்தையில் கொடுத்தாலும் நஷ்டமில்லை என்கின்ற அளவுக்கு குறைந்த விலை இடுபொருட்களை கொண்டு விவசாயத்தை கிளிநொச்சியிலே வெற்றிகரமாக செய்து காட்டியுள்ளோம். ஆகவே விவசாயம் என்பது மிகவும் இலாபகரமான ஒரு விடயம். அடுத்தது விவசாயத்தில் வருகின்ற பொருட்கள் நாம் மனிதர்களுக்கு உணவாக உட்கொள்ள கொடுக்கின்ற அத்தியாவசியமான பொருட்கள். முதலில் இந்த இடத்திலேதான் நஞ்சில்லாத ஆரோக்கியமான உணவுகள் கொடுக்கப்பட வேண்டும். ஆகவே இவ்வாறான ஒரு சூழல் வருகின்ற போதுதான் மக்களும் ஆரோக்கியமான ஒரு இடத்தை கொண்டு வருவார்கள். இதிலே சிறுதானியங்கள் முக்கியமாக குறைந்த நீர் அவசியம் உள்ளது. குறைந்த அளவில் மருந்துகள் அடிக்க அடிக்க அதிகளவான மருந்துகள் சிறுதானியங்களுக்கு தேவையில்லை. அடுத்தது எல்லா காலநிலை.